நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாப்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, கரெக்டா நம்ம கௌதம் இருக்காருல, சொத்தை கொடுத்துட்டாரு. ஆனா இந்த விஷயத்த சொல்லவும் முடியல, வெல்லவும் முடியல. கார்த்திகா அஞ்சலி தான் வந்து கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா கார்த்திக்கு கெட்ட பேர் ஆயிரும். நாம கெட்டவங்களாவே இருந்துன்னு போறோமே, நாம கெட்ட எண்ணத்தோட இருந்துன்னு போறாங்க, அவங்க நல்லா இருந்தா சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் எல்லாத்தையும் விட்டு கொடுத்துறாரு. இந்த மாதிரி ஒரு நல்ல மனசு யாருக்கே வரும் இந்த உலகத்துல? இப்ப இருக்கிற உலகத்துல யாருக்கு வரும் சொல்லுங்க பண்ணா. ஆனா நம்ம கௌதமுக்கு வந்திருக்கு. இது நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. மறுபக்கம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க வந்து கௌதமுக்கு போன் பண்றாங்க. போன் பண்ணி மாமா எப்படியும் சொல்லாம இருக்கீங்களே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்டுன்னு இருக்காங்க. ஆனா அந்த சமயத்துல கரெக்டா நம்ம கௌதம் ஒரு விஷயம் சொன்னாரு, ஐஸ்வர்யாவுக்கும் அதுக்கப்புறம் கார்த்திக்கு தான் அந்த சொத்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மென்ஷன் பண்ணான். ஆனா அஞ்சலிக்கும் கார்த்திக்கும் இந்த சொத்துன்னு சொல்லிட்டு அவன் மென்ஷன் பண்ணலையே, அப்படின்னா இதுல ஏதோ ஒரு தில்லாலங்கடி வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறேன். அது மட்டும் இல்லாம அவன் கொரியர் கொரியர்னு சொன்னதை அவன் கடைசி வரையும் எதுவுமே சொல்லலை. நான் அனுப்பல நான் அனுப்பலன்னு தான் சொல்லிட்டு தான் சொன்னான். கையெழுத்து போட்டு தந்தியா அப்படின்னு சொன்ன பிறகு தான் இதை பண்ணாம்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு போய் நம்ம கார்த்திகிட்ட சொல்றாங்க. கார்த்தி வந்து இந்த இதை இப்பயே நான் கிழிக்க போறேன், நீ உண்மையை சொன்னா அதை கிழிக்காம வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆமாங்க ஆமா, நான் தான் போய் வாங்கினோம்னா என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு வேற வழி தெரியல, நாம நல்லா இருக்கணும், நம்ம குழந்தை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல எண்ணத்துலதான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதை கா அஞ்சலி இருந்து உண்மையை ஒத்துக்கிறா. அஞ்சலி உழுது பாருங்க, அடி செவில் மேலே பலா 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 பலான்னு ஒரு பக்கம் உழுது. அஞ்சலி இருந்து அப்படியே சும்மா கதறா ஒரு பக்கம், ஐயோ கார்த்தியை நான் மன்னிச்சிருங்க, இதுக்கு மேல இப்படி பண்ணவே மாட்டேன் கார்த்தின்னு சொல்லிட்டு எவ்வளவோ கெஞ்சரா கதறா. ஆனா எதுவுமே எங்க வேலைக்கு ஆகலைங்க, எல்லாமே நம்ம அஞ்சலிக்கு எதிராக தான் இருக்கு. இப்ப அஞ்சலி என்ன பண்ண போறா, அடுத்து அவளோட முயற்சி என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போயினே இருக்கு. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயினே இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த விஷயம் தெரிய வந்ததும், அஞ்சலி உன்னை நான் கொல்லாம விட மாட்டேன்டி, ஏன்னு எனக்கே தெரியாம எங்க புள்ள சொத்தை எல்லாமே நீ திருடி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு பாக்குறியா, அவ்வளவு பெரிய லாட் ஆயிட்டே நீ, இந்த மாதிரியெல்லாம் சதி திட்டம் உனக்கு தீட்ட தெரியாது, இது யார் சொன்னதை ஒழுங்கா சொல்ற, எல்லாமே அந்த எஸ்எஸ்கோட வேலையா இருந்துச்சு, நீ அவங்கள தான் கூட்டு சேர்ந்துருக்க, இந்த மாதிரி பண்ணிருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு மவளை உன்னை பொலி போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் உடனே பார்க்கணுமே ஷாக் ஆயிட்டு, ஐயோ என்ன மன்னிச்சிருங்க அம்மா, எனக்கு வேற வழி தெரியல, இந்த சொத்தை எப்படியாவது அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு ஆசை, ஒரு வேகம், ஒரு விவேகம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டைலாக் விட்டுன்னு இருக்கா. அடிப்பாவி எதுக்காக இந்த மாதிரி எல்லாம் மானங்கெட்ட போல செய்யறான்னு சொல்லிட்டு எனக்கும் சத்தியமா தெரியல. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் பண்ணின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம கார்த்தி இருக்காருல, அவர் வந்து இனிமே இதுக்கு மேல இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாது, அந்த வீட்டுல இருக்கிற அருகதையை நீ இறந்துட்ட, ஒழுங்கு மரியாதை நீயா அந்த வீட்டை விட்டு போயிட்டா நல்லது, நானா அடிச்சு வேறன்னா அது அசிங்கமாயிரும், கிளம்பிரு, நானா உன்னை திட்டி சொல்ல போற சொல்றதுக்குள்ள நீயா போயிரு டீசெண்டா, அது ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டதான் அஞ்சலி நான் எதுக்கு போனேன், நான் ஏன் போனோம், நான் ஏன் போனோம், இது ஏன் விட்றா, நான் ஏன்டா போனோம் அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. இதனால கடுப்பான நம்ம கார்த்தி வந்து தள்ள முடிய பிடிச்சி இழுத்துன்னு போய் தள்ளுறாரு வெளியே. எஸ்எஸ்கே கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க, நீ கவலைப்படாதமா, உங்ககிட்ட அந்த பத்திரங்க இதுல அதை எடுத்துன்னு போயிட்டு நாம கோர்ட்ல அப்படியே சும்மா வாதாடலாம், வாதாடி இந்த சொத்து பூரா உன் பேருக்கு மாத்தலாம், உன் பேருக்கு மாத்துற வரையும் இந்த அப்பா அவன் தூங்க மாட்டேன், நீ சந்தோஷமா நல்லா இருக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மைண்டை நல்லா கழுவுறாங்க. சோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.